ஹாய் நண்பர்களே, Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தரையில் இருக்கிற போட்டை, அதாவது தரை மேலே இருக்கிற போட்டை வந்து கடலுக்குள்ளே இறக்குற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் இறக்குவோம். எப்படி இறக்கணும்னு பாருங்கள். இதான் நண்பர்களே ரோலரு, அந்த பெரிய ரோலரு போட் யார்டில் உள்ளது. இதை இதை கீழே வச்சு தான் போட்டை இறக்குவாங்க, ஏற்றவும் செய்வாங்க. இப்போ என்ன செய்யணும்னா, அந்த ரோலரை கொண்டு போய் அந்த போட்டுக்கு கீழே வைப்பாங்க நண்பர்களே. வச்சாச்சு. அந்த போட்டுக்கு கீழே வச்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, கரெக்டாக உள்ளே நம்ம வைக்கணும். அது எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். சென்டரில் வைக்கணும், அதாவது போட்டு வந்து அந்த ரோலருக்கு சென்டராக இருக்கணும். ஒரு வழியாக நடுவில் வச்சாச்சு நண்பர்களே. வச்சதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது. ஏன்னா இப்போ சென்டரில் வந்து இந்த ரோலர் இருக்குது. அந்த ரோலருக்கு மேலே வந்து அந்த போட்டை வந்து உட்கார வைக்கணும். அதாவது அந்த இப்போ வந்து பலகை பெரிய பெரிய கட்டையில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த முட்டு வச்சு தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ என்ன செய்யணும்னா, அந்த பலவை அந்த முட்டு கட்டை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அந்த ரோலருக்கு மேலே வந்து நம்ம அந்த போட்டை வந்து உட்கார வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கடலில் இறக்க முடியும். நாம் ஏற்கனவே போட்டு ஏற்றுற வீடியோ பார்த்துருப்போம். அதாவது கடல்லேருந்து தரைக்கு மேலே ஏற்றுற போட்டு வீடியோ பார்த்துருப்போம். இந்த வீடியோ என்னடா இறக்குற வீடியோ. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய ஊரில் என்ன செய்வாங்கன்னா, பெரிய பெரிய பலூன், அதாவது டியூப் வச்சு கடலில் தள்ளி விட்ருவாங்க போட்டை. இந்த பாம்பன் ராமேஸ்வரம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் நம்ம ஊர் மண்டபத்தில் வந்து இப்படி தான் இறக்கவும் செய்வோம், ஏற்றவும் செய்வோம். இது ரொம்பவும் கஷ்டமான வேலை நண்பர்களே. கஷ்டமான வேலை ஒன்று, அப்புறம் ஆபத்தான வேலை கூட. ஏண்டா ரொம்பவும் ரிஸ்க் எடுத்து தான் இறக்குவாங்க போட் யார்டில் உள்ள எல்லோரும். பத்து பேர் இருப்பாங்க அந்த போட் யார்டில் வேலைக்கு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சமப்படுத்துகிறாங்க தரையை வந்து. இந்த பள்ளம் மேடெலாம் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா ஒரே சமமாக்குறாங்க. அப்போ தான் போட்டு வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியில் வந்து இறக்க முடியும். எந்த ஒரு குலுங்காமையும் ஆடாமையும் அசையாமையும் அப்போ தான் இறக்க முடியும்.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த ரோலரை தூக்கிட்டு அதுக்கு கீழே வந்து பலகை வைக்கிறாங்க நண்பர்களே. அப்போ தான் ரோலர் வந்து உருண்டு போகும்.
ஆ டீ என் போட்டில் நீ இறக்குறா.
சும்மா நார்மல் ம மண்ணுலேயும் போகாது, தரையிலையும் போகாது.
இப்போ டீ காலைக்கு குடிச்சிட்டு வாங்கிட்டு
அதுக்கு கீழே வந்து பலகை வைப்பாங்க, பெரிய பெரிய பலகை. ஏற்றும் போதும் சரி இறக்கும் போதும் சரி இந்த பலகை தான் கீழே வைப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரோலர் வந்து உருண்டுகிட்டே கீழே இறங்கும். இல்லைண்டா ரொம்ப கஷ்டம். பலகை வைக்காமல் ஏற்றவும் மாட்டாங்க, இறக்கவும் மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்கன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து இங்கே வயசானவங்க தான் வேலை பார்க்குறாங்க. வயசானவங்களாக இருந்தாலும் ஆனால் வேலையை வந்து குறை சொல்ல முடியாது. எல்லாருமே அவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்ப்பாங்க. இப்போ உள்ள வயசு பயிலெலாம் அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, போட்டை வந்து சைடில், அதாவது சைடில் இங்கிட்டு சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக பலகையை வந்து முட்டு கொடுக்குறாங்க. அந்த இதுலேயே அந்த ரோலர்லேயே பாருங்கள் கப்பியை இழுத்துட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய கப்பின்னு பாருங்கள். அந்த கப்பியோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய கப்பி. இவ்வளோ பெரிய கப்பி போட்டால் தான் போட்டை வந்து சேஃப்டியாக நம்ம வந்து இறக்க முடியும். இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஜாக்கி வச்சு அந்த முன்பகுதி வந்து தூக்குறாங்க. அதாவது அணியம்னு சொல்லுவோம். அந்த அணியத்தை வந்து தூக்கிட்டு அதுக்கு பின்னாடி உள்ள பலகையை அந்த அந்த கட்டையெல்லாம் எடுக்க போகிறாங்க. பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன். பாருங்கள், டைட் பண்ணிட்டாங்க. இப்போ இழுக்கிறாங்க. இழுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னா போட்டு வந்து கொஞ்சம் மேலே வரும். ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மேலே தூக்குவாங்க. தூக்குனதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா அந்த போட்டு பொறுப்பு ஃபுல்லாமே அந்த ஜாக்கியில் இருந்துக்கிறேன். அந்த ஜாக்கியில் இருந்ததுக்கப்புறம் பின்னாடி உள்ள பலகையெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்து திரும்ப வந்து போட்டை வந்து அந்த ரோலரில் வந்து உட்கார வச்சுருவாங்க. ஜாக்கியை வந்து திரும்ப கீழே இறக்கி போட்டை அந்த ரோலரில் வந்து உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டிக்கிறாங்க நண்பர்களே கயிறை வச்சு. கயிறை வச்சு கட்டினதுக்கப்புறம் தான் இறக்க ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், அப்போ தான் போட்டு வந்து குலுங்காமல் சாயாமல் நம்ம வந்து கடலில் இறக்க முடியும். ஒரு வழியாக உட்கார வச்சாச்சு நண்பர்களே. இப்போ இறக்க போகிறாங்க, இறக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பாருங்கள் இது எப்படி இறக்குறாங்கன்னு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ரொம்ப கஷ்டமான வேலை நண்பர்களே. போட்டு ஏற்றும் போது என்ன செய்வாங்கன்னா வீஞ்சு, அதாவது இன்ஜின் வந்து போட்டை வந்து மேலே இழுத்துறேன். அதனால் நம்ம அந்தளவுக்கு கஷ்டம் இருக்கா, கஷ்டம் இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு கஷ்டம் இருக்குது. ஆனால் இறக்கும் போது என்ன செய்வாங்கன்னா ஆட்களை தான் சேர்ந்து இறக்கணும். ஆட்களை வந்து அந்த தோலில் வந்து பொறுப்பை முழு பொறுப்பையும் கொடுத்து என்ன செய்வாங்கன்னா தூக்குவாங்க.
படத்துக்கு பேர் மண்டபம் மீனவன்.
தூக்க தூக்க என்ன செய்யும்னா போட்டு இறங்கும். ரொம்ப ஆபத்தான வேலை நண்பர்களே இந்த வேலை. பாருங்கள் பின்னாடி எவ்வளோ பயம் இல்லாமல் இருக்காங்கன்னு பார்த்துக்கிறங்க. ஏன்னா போட்டு அந்த ரோப்லாம் அந்த வந்து அப்படியே போட்டு மேலே விழுந்தா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், வருவா வருவா.
ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி ந நடந்திருக்கு. எத்தனையோ பேருக்கு கை கால்லாம் அந்த வேலையில் போயிருக்கு. இவங்க தான் சிக்னல் கொடுப்பாங்க. அதாவது போட்டை இறக்குறதா இல்லை ஏற்றுறதான்னு இவங்க தான் சிக்னல் கொடுக்குற ஆள். ஒரு ஆள் நிப்பாட்டிக்கிறாங்க.
போட்டை மெது மெதுவாக தான் நண்பர்களை கடலுக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா உடனே சராட்டுன்னெலாம் இறக்க முடியாது. ஸ்பீடாலாம் இறக்குனா பெரிய ஆபத்தாயிரும். அப்புறம் போட்டு உடைய கூட வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ செலவு பண்ணி வேலை பார்த்து திரும்பவும் வேலை பார்க்குற மாதிரி ஆயிரும் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இறக்கும்போது ஒரு சவுண்டு போடுவாங்க, அம்பா பாடல்னு சொல்லுவாங்க. போட்டாச்சு போட்டாச்சுன்னு சொல்லி சொல்லி இறக்குவாங்க. அப்போ தான் அந்த அவங்களுக்கு வந்து என்ன செய்யும்னா ஒரு உற்சாகமாக இருக்கும். சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து கத்தவும் ஒரு உற்சாகமாக இருந்து அவங்க ரொம்ப ஃபோர்ஸாக தள்ளுவாங்க அந்த சவுண்டு கொடுக்கும்போது. அதுக்காக தான் இப்படி கத்துறாங்க. வலை வாங்கும்போது அம்பா பாடல்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எப்படின்னா போட்டாச்சு தூக்கு தூக்குன்னு தான் சொல்லி இறக்குவாங்க போட்டை. பாருங்க, ரொம்பவும் கஷ்டமான வேலை நண்பர்களே இந்த வேலை. அதாவது இந்த போட் யார்டில் இந்த போட் இறக்குற வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அதுவும் வெயில் வெயிலாக இருந்தாலும் அவங்க இறக்கி தான் ஆகணும், மழை பெஞ்சாலும் இறக்கி தான் ஆகணும். இதுக்கெல்லாம் ரெஸ்ட்லாம் கொடுக்க முடியாது. மழை பெஞ்சிருச்சுன்னு சொல்லி மழை விடட்டும் இறக்குவோம் அதுக்கப்புறம் இறக்கணும் நம்ம சொல்ல முடியாது. மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் புயலாக இருந்தால் இறக்க மாட்டாங்க. ஆனால் காற்று வந்து இறக்க விடாது. ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக போட்டை வந்து கொஞ்சம் தண்ணி கொண்டு போயாச்சு. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம மண்டபம் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட தகவல்லாம் தெரியணும்னா மறக்காமல் நம்ம மண்டபம் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, ஒரு தொண்ணூறு சதவீதம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா போட்டை வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் தண்ணிக்கு மேலே மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போட்டு மிதக்கவும் இல்லை, அந்த ரோலரில் தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து தண்ணியில் தள்ளுவாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டு வந்து உங்களுக்கு மிதக்கும். போட்டு மிதந்ததுக்கப்புறம் என்ன செய்யும்னா அந்த ரோலர் வந்து ரோலரும் மிதந்துடும். மிதந்ததுக்கப்புறம் அந்த ரோலரை வந்து கரைக்கு கொண்டு வந்துடுவாங்க. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு தள்ளுறாங்கன்னு பாருங்கள். தலை தான் தெரியுது. இந்த போட் யார்டில் வேலை பார்க்குறவங்களாம் எப்போ அதிகமாக சம்பாதிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்க டைமில் நண்பர்களே. அந்த ரெண்டு மாதம் வந்து கவர்மெண்ட் வந்து போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு அதிக வருமானம் வரும். மற்ற டைமில் அந்த ரெண்டு மாதத்தை தவிர மற்ற டைமில் அந்தளவுக்கு வருமானம்லாம் வராது, ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா இந்த வேலையும் பார்ப்பாங்க. இந்த வேலை பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னா கடலுக்கும் போய்க்கிறவாங்க சில பேர். ஓகே நண்பர்களே, போட்டு ஒரு வழியாக கடலில் தள்ளிட்டாங்க, மிதந்துருச்சு பாருங்கள். பார்த்தாலே தெரியும் போட்டு மிதந்தது. போட்டு கடலில் போனதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கிறாங்க. ஏன் இப்படி தண்ணி தெளிக்கிறாங்கன்னா அது ஒரு சம்பிரதாய நண்பர்களே அவங்களுக்கெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.